பணத்தால் நம்ம எல்லாத்தையுமே வாங்கிட முடியாது. திங்ஸ் மணி காண்ட் பை என்னெல்லாம் தெரியுமா? Manners, morals, respect, character, common sense, trust, patience, class, integrity, love. அப்பாவுக்கு என்ன தெரியும்? மகன் தந்தையை பற்றி நினைப்பது. 5 வயசில் என் தந்தையால் செய்ய முடியாது ஒன்றும் இல்லைன்னு நினைப்பான். 7 வயசில் என் தந்தைக்கு பல விஷயங்களை பற்றி நிறைய நன்னா தெரியறதே அப்படிம்பா. 10 வயசில் என் தந்தைக்கு எல்லா விஷயங்களை பற்றியும் தெரியும்னு அவனுக்கு சொல்லின்னு தெரியுமான். 15 வயசு ஆகும், என் தந்தைக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிம்பா. 21 வயசில் அவருக்கு காலம் மாறியது எங்கே புரியறது அப்படிம்பா. 30 வயசில் கிடக்கார் அவர், அவர்கிட்ட போய் யோசனை அவன் கேட்பான் அப்படிம்பா. 35 வயசு ஆயிடுத்துன்னா ஏதோ கொஞ்சம் தெரியுமா அப்பாவுக்கு அப்படின்னு யோசிப்பான். 40 வயசு ஆயிடுத்துன்னா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமோ அப்படின்னு நினைப்பான். 45 வயசில் அப்பாவின் யோசனையை கேட்ட பின்னால் முடிவெடுக்கலாமேன்னு நினைப்பான். ஏன்னா அவன் அப்பா இருப்பான். 50 வயசில் என் தந்தை இது போன்ற விஷயத்தை எவ்வளோ அழகாக அதுக்கு தீர்மானம் எடுப்பார் தெரியுமா அப்படின்னு பீத்திண்டாலிவான். 55 வயசில் நிச்சயமாக அவர் போயிருப்பார். அப்போ சொல்லுவான், அவர் இல்லாத உண்மையிலேயே பெரிய கஷ்டமாக இருக்குது, அவரோட அட்வைஸ் இல்லாமல் எனக்கு பெரிய நஷ்டம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அலைவான். 60 வயசில் அவரோட அறிவும் அனுபவமும் எங்கே, நான் எங்கே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவான்.